சொல்லுங்கள் சார்.
நான் மேடம் பிஸியாகவே இருக்கீங்க.
சார் நீங்கள் வேறு ஏன் சார், நான் எங்கே சார் பிஸியாக இருக்கிறேன்? நான் எங்கள் நாசமாக போகிறவனுங்க ஏசி எவ்வளோ உள்ளே லீக் ஆகுது சார். வந்து கேட்டால் வண்டியும் போக்கி வச்சுருக்கானுங்க சார்.
புரியல.
எனக்கு அப்படியே டென்ஷனாக இருக்குது சார்.
ம், புரியல.
இந்த பக்கத்து வீட்டுக்காரங்க தான் அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறானுங்கல்ல, அந்த
எல்லாரையும் அடிக்கலாம். உன்னை யாரு சொல்ல போனா எல்லாரும் சாவடிக்கலாம்.
கான்ட்ராக்ட்காரன் பண்ணுறாங்க சார்.
நீ என்னை பார்க்கவே வர மாட்டேங்கிறியா?
வண்டியும் போக்கிட்டானுங்க.
என்ன பிரச்சனை உனக்கு?
இல்லை சார், இந்த பிடிஎஃப் இந்த மாதத்துக்கு எழுதி கொடுத்துக்கிட்டு எல்லிஸ் ரோட்டுக்கு எதுக்கு அலைஞ்சிக்கிட்டு இருக்குது சார். நான் வந்து டைப் பண்ணி
இந்த மாதிரி ஒரு அழகி என்னை புறக்கணிக்கும் போது எவ்வளோ கஷ்டமா இருக்கும் மனசு.
சார் நீங்கள் வேறு ஏன் சார், நான் இருக்கிற டென்ஷனில் நீங்கள் வேறு சார் காமெடி பண்ணிட்டு இருக்கீங்க. நீங்கள் வேறு.
காமெடியா? நீ அழகில்லையாப்பா?
ஆமாம். என்னங்க சார்?
நீ அழகில்லையாப்பா?
ஏன் சார் நீங்கள் வேறு ஏன் சார் எனக்கு வயித்தெரிச்சல கிளப்பாதீங்க சார்.
நீ ஒரு தேவதை தெரியுமா? உனக்கு தெரியல அது.
சும்மா இருங்க சார், நீங்கள் வேறு காமெடி பண்ணாமல். நானே எல்லாத்தையும் போக்கிட்டானுங்களே, நான் டென்ஷனில் இருந்து சண்டை பண்ணிக்கிட்டு உட்காந்துருக்கேன். இவங்களோட மல்லு கட்டிகிட்டு இருக்கிறேன் சார்.
சரி, அப்போ டென்ஷன் போயிட்டு எனக்கு ஃபோன் பண்ண.
நான்
நான் ஃபோன் பண்ணால் என்னை திட்டுற. ஓ, I hit you.
மல்லு கட்டிகிட்டு இருக்கேன் Sir. என்னோட இம்சை பிடிச்சவனுங்களா இருக்காங்க சார் பக்கத்தில்.
உனக்கு என்ன பண்ணணும் சொல்லு, நான் பண்ணித்தரேன்.
இவங்க வந்து ஒரு கான்ட்ராக்டில் வந்துக்கிட்டு இந்த 2 ஏசி அவங்களுக்கு அனுப்பிவிட்டேன் பார்த்தீங்களா, ஏசியை, புது ஏசியை
அவனுங்க எல்லாரையும் நாளைக்கு மட்டிடலாம்.
அவன் பண்ணித்தர மாட்டேன்றான் சார் எதுவுமே.
கேகே நகரை நம்ம கொஞ்சம் சும்மா லூஸ்மா பேசுங்க. நீ உனக்கு அவன் பெரிய ஆள், நீ பெரிய ஆள் சரியா?
எனக்கு அவன் எங்கே சார் பெரிய ஆள்? அவன் பெரிய இம்சை பிடிச்சவனா இருக்கான் சார். கல் எடுத்து மண்டை உடச்சலாமா சார் இருக்கிற வரியில.
என் மண்டியை வச்சிட மாட்டியா?
சார் ஏற்கனவே அவன் என்னை பார்த்துட்டு எப்போ பார்த்தாலும் எங்கள் கூட சண்டைக்கு வந்துக்கிட்டே இருக்கீங்கன்றாங்க சார். வந்து ஏசியை உடச்சி விட்டு.
சரி, ஒரு வீடியோ கால் பண்ணு. ஹலோ,
சொல்லுங்கள் சார்.
ஒரு வீடியோ கால் பண்ணு.
என்னங்க சார்?
ஒரு வீடியோ கால் பண்ணேன். நான்
சார் நீங்கள் வேறு ஏன் சார், நானே துணியோட நொந்து போய் உட்காந்து வீடியோ கால் வீடியோ கால் சும்மா இருங்க சார் நீங்கள் வேறு.
துணியோட நொந்து போய் வேணுறியா?
ஆமாம், நானே தான் ஏசி எல்லாம் போயிடுச்சுன்னுட்டு இருக்கு, எல்லாம் லீக் ஆகிட்டு இப்போ ஆளை வர வைக்கிறேன் சார். நான் பார்க்குறேன் ஏசி வர வைக்கிறதுக்கு எலக்ட்ரிஷியனையும் ஏசி வந்து வர வைக்கிறேன் சார். இவன் பண்ணதுக்கு நான் எல்லாம் செலவு பண்ணிட்டு உட்காந்துருக்கேன் சார். நான்
ஹலோ அழகி, அழகி,
சும்மா இருங்க சார். நீங்கள் என்னை கலாய்க்காதீங்க சார், கலாய்க்காதீங்க சார்,
நான் கலாய்க்கெல்லாம் சொல்ல சத்தியமாக சொல்கிறேன், ஒரு பேரழகி.
கலாய்க்காதீங்க சார். சார் கலாய்க்காதீங்க, நானே அழுதுருவேன் சார், கலாய்க்காதீங்க சார்.
சத்தியமாக நீ ஒரு பேரழகி சரியா?
சும்மா இருங்க சார், நீங்கள் வேறு சும்மா கலாய்க்காதீங்க சார். அன்றைக்கே சொன்னேன் ஏன் சார் தங்கச்சியை கலாய்க்கிறீங்கன்னு சொல்கிறேன், மறுபடியும் மறுபடியும் என்னை கலாய்ச்சிட்டு இருக்கீங்க.
நீ ஒரு பேரழகி, அவ்வளோதான் சரியா? நீ நம்பினாலும் நம்பலாம் போ.
ஆமாம், நான் உலகலையும் உள்ளூர் எவ்வளோ எவ்வளோ கழுவி ஊற்றணுமே என்னை கழுவி ஊற்றுங்க சார். என்னை வந்து நீங்கள் ஒரு ஆள் தான் சார், நீங்கள் என்னை கழுவி ஊற்றலை
அட லூசு பாக்கியே, லூசுமா பேசுகாத. என்ன அது கழுவி ஊத்துறதுல கெட்ட வார்த்தை? அது என்ன கழுவி ஊத்துனா என்னன்னு தெரியுமா?
அப்படி இல்லை சார். அந்த மீன் கழுவுவாங்கல்ல, கழுவி கழுவி ஊற்றுவாங்களா
நான் கழுவி ஊத்துனா என்னன்னு தெரியுமா? அதெல்லாம் கிடையாது. கழுவி ஊத்துனா என்ன தெரியுமா?
சென்னை பஸ்ஸில் சொல்லுவாங்க கழுவி கழுவி ஊற்றுங்க சொல்லுவாங்களா, அந்த மாதிரி சார் சொல்லுவாங்க.
நான் சொல்றது சென்னை பாஷை தான் சொல்றேன். சென்னை பாஷை கழுவி ஊத்துனா என்னன்னு தெரியுமா?
எனக்கு தெரியாமல் தான் நான் சொல்ல, சென்னையில் கழுவி கழுவி ஊற்றுனா திட்டுறதுன்னு அர்த்தம் சார்.
தெரியாம எப்படி நீ சொல்லுவ? நீ என்கிட்ட எப்படி பேசுவ? தள்ளி இருக்கு நீ கழுவி ஊத்துனா சார் சென்னை பாஷை சார்.
சென்னையில் திட்டுறதுக்கு பாரு தான் சார், அதான் கழுவி கழுவி ஊற்றுன என்னை திட்டுவாங்களா?
கழுவி ஊத்துறதா என்னன்னு தெரியுமா உனக்கு?
தெரியாது. தெரிஞ்சால் நான் தமிழில் தெரிஞ்சால் எனக்கு ஏன் எனக்கு தெரிஞ்சது இங்கிலீஷ் தான். தெரிஞ்சிருந்தால் நான் ஏன் பேசுகிறேன்?
நீ இங்க வா, என்னை பார்க்க வருவல்ல, அப்ப உனக்கு சொல்ற அது அர்த்தத்தை.
ஐயோ நீங்கள் வேறு ஏன் சார் தெரியாம தயவுசெஞ்சு சொல்லிக்க மன்னிச்சுக்கோங்க சார்.
அவ்வளோ மோசமான வார்த்தை கழுவி ஊத்துறது, மோசமான வார்த்தை.
ஐயோ உங்கள் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டுறேன். அப்படிலாம் தெரிஞ்சால் சொல்லிடுங்க சார். எனக்கு வந்து தமிழில் சத்தியமாக எனக்கு தெரியாது அந்த வேர்ட்ஸ் எல்லாம்.
தமிழில் சத்தியமாக எனக்கு தெரியாது.
மேட்ரு பண்ண உடனே அந்த அழுக கழுவி ஊற்று தான் அது பேர், சரியா?
ஆ, ஐயையோ, சத்தியமாக எனக்கு தெரியாது. தமிழில் சுத்தமாக எனக்கு மீனிங் தெரியாது
லூசு பக்கு. தெரியாம என்ன பேசுவாங்க.
சார். எனக்கு தமிழில் வேர்ட்ஸும் தெரியாது. இங்கிலீஷில் கேட்டிங்கன்னா நான் சொல்லுவேன் சார்.
ஏ அழகி அழகி, ஏ
இருங்க சார், நீங்கள் வேறு கம்முனு இருங்க சார், பேசாமல் என்னை டென்ஷன் பண்ணாமல் இருங்க சார். வெளியில் கூப்பிட்றாங்க சார், காலி பண்ணிருங்க சார்.
நான்
கட் பண்ணிட்டு லைனில் வரேன்.
அட லூசு பக்கி, வெய் பக்கி.
இருங்க சார், வரேன்.